மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, கொள்ளை அடித்தது போதாதா? கொள்ளை அடித்தது போதாதா? பச்சை மரத்தை வெட்டுவதை வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, துப்பில்லாத நிர்வாகமே, துப்பில்லாத நிர்வாகமே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை காணோம், ஆளை காணோம், யாரையும் காணோம், ஆளை காணோம், யாரையும் காணோம். மாநகராட்சி அலுவலகத்திலிருந்து யாரையும் காணோம், யாரையும் காணோம், யாரையும் காணோம், யாரையும் காணோம். யாரு போட்ட உத்தரவு? யாரு போட்ட உத்தரவு? யாரு போட்ட உத்தரவு? யாரு போட்ட உத்தரவு? மரங்களை வெட்டுவதற்கு யாரு போட்ட உத்தரவு? வெட்டுவதற்கு யார் போட்ட உத்தரவு? மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். வெட்டாதே, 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 வெட்டாதே. மரங்களை வெட்டாதே, மரங்களை வெட்டாதே. கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம்.
யார் பாரு?
பச்சை மரங்களை வெட்டியதை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, மாவட்ட நிர்வாகமே, ஊழல் செய்தது போதாதா? ஊழல் செய்தது போதாதா?
மரம் மரம் தெரியல பாரு, மரம்.
மாநகராட்சி ஆணையரே, மாநகராட்சி ஆணையரே, வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம். நியாயமில்லை, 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 நியாயமில்லை. பச்சை மரங்களை வெட்டியது, பச்சை மரங்களை வெட்டியது, நியாயமில்லை, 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 நியாயமில்லை. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம். பசுமை தாயகம் சார்பிலே, பசுமை தாயகம் சார்பிலே, பச்சை மரத்தை வெட்டியதை, பச்சை மரத்தை வெட்டியதை கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம், கண்டித்து ஆர்ப்பாட்டம். மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, மாநகராட்சி நிர்வாகமே, நிறுத்திக்கொள், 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 நிறுத்திக்கொள்.